அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு கதை பேசி, இன்னைக்கு பேசலாம் அப்படின்னு ஒரு கதையை படித்தேன். நம்ம கேலக்ஸி இணையதளத்தில் படித்தேன். தம்பி இத்ரீஸ் யாகூப் எழுதிய Vacant அப்படின்ற கதை. இயல்பாக வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை அந்த இயல்பான மொழியிலேயே எழுத்தில் கொண்டு வர்றது இத்ரீஸோட ஒரு சிறப்பான எழுத்து முறை. அப்படித்தான் இந்த கதையும் இருக்கும். இந்த கதையை பொறுத்த மட்டும் ஒரு அலுவலகத்தில் நடக்கிற விஷயங்கள், அதை வந்து அவர் காட்சிப்படுத்தி இருக்கிறத பெரும்பாலும் அலுவலக சூழலில் இருக்கிறவங்களால எளிதாக உணர முடியும். ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜரு, அவர் கீழே ஒரு அக்கௌண்டன்ட் இருக்காரு. சம்பத் மேனேஜர் பேர், ஹரிஷ்னு ஒரு அக்கௌண்டன்ட். அந்த ஹரிஷை எல்லாருக்கும் பிடிக்கும் அலுவலகத்தில். ஏன்னா ஹரிஷ் வந்து ஒரு கலகலப்பான பையன், எல்லார்ட்டையும் நல்லா சிரித்து பேசக்கூடிய ஆள். அவர் பேசுறது பழகுறது எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இந்த கலகலப்பாகவும் சத்தமாகவும் எல்லாரிடத்துலையும் ஒரு ஒரு நிகழ்வாக அந்த பையன் இருக்கிறதே சம்பத்துக்கு ஒரு வித வெறுப்புணர்வை உண்டாக்கும். முன்னாடி ஒரு படம் பார்த்துருப்போம், பிரகாஷ்ராஜுக்கு விக்ரம பார்த்தாலே பிடிக்காது, நீ நல்லவன் தான் ஆனாலும் எனக்கு பிடிக்காது அப்படிம்பார். அந்த மாதிரி இந்த ஹரிஷை எல்லாருக்கும் பிடிக்கும். சம்பத்துக்கு வந்து ஒரு எரிச்சல் இருக்கும், இவன் மட்டும் இப்படி இருக்கானே, மற்றவங்களாம் நம்மகிட்ட பம்முறாங்க, பவ்யமா பேசுறாங்க அப்படின்றது இருக்கும். அதோட நம்ம தான் இவனை ஹெச்ஆர்ட்ட சொல்லி வேலைக்கு எடுத்தோம், இருந்தாலும் நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ற ஒரு சுய கோபம் வேற அவருக்கு இருக்கும். இப்படியாக தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. இந்த சம்பத்துக்கு ஒரு நாள் கழுத்து வலி வரும். இந்த கணினியில் வேலை பார்க்குற எல்லாருக்குமே கழுத்து வலி வரும் போல. கழுத்து வலி வரும். மருத்துவமனைக்கு போயிட்டு வருவார். அவங்க நிறைய மாத்திரைகள்லாம் கொடுப்பாங்க. மல்லி நிவாரணியாக ஒரு பேஸ்ட்டும் கொடுப்பாங்க. அதனுடைய ஸ்மெல்லு, அதனுடைய மனம், நாத்தம் வந்து இவருக்கு பிடிக்காததுனால அதை பயன்படுத்தாம மாத்திரை மட்டும் தின்பார். இதை தெரிஞ்சுக்கிட்ட ஹரிஷ் அவருக்கு வாசனை இல்லாத ஆயின்மெண்ட்டை வாங்கி அவர் டேபிள் வச்சு, sir this is for your neck pain, please use it ஹரிஷ்னு எழுதி வச்சுட்டு வந்திருப்பார். அதையும் பார்த்துட்டு ஒரு சின்ன புன்முறுவல் வரும், வாங்கி வச்சிருவார். ஆனால் பயன்படுத்தாமலே வச்சிருப்பார், என்னடா செய்யறது அப்படின்னு. பிறகு இது நாட்கள் நடந்துக்கிட்டே இருக்கு. ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னா, அந்த ஹரிஷ் வந்து வேலையை ரிசைன் பண்ணிடுவான். வேற வேலை கிடைச்சிரும். வேலையை ரிசைன் பண்ணதும் அலுவலகமே ஒரு மாதிரி சோகமாயிடும். ஒரு நல்ல கலகலப்பான ஒரு நல்ல பையன், நம்ம கூட இருந்த பையன் வேலையை விட்டு போறான் அப்படின்னதுமே எல்லாரும் ஃபீல் பண்ணுவாங்க.
சிறுகதை தொகுப்பு பா. ராஜா அவர்கள் எழுதியது. அதிலிருந்து ஒரு சிறுகதை தான் நான் இன்னைக்கு பேச போகிறேன். தலைப்பு தந்தைமை. நோயுடைய வீரியம் அதிகமாகி மகனுடைய காலை வெட்டி, தொடையோட வெட்டி காலை எடுக்கணும் அப்படின்ற நிலைமையில நோய் முற்றி போய் இருக்குது. மகன் வினோத்து படுத்திருக்கிறார் உள்ள. மருத்துவர்கள் வந்து இந்த செய்தியை சொல்கிறப்ப அந்த தந்தையோட மனநிலை என்ன பாடுபடும் அப்படின்ற ஒரு பதற்றத்தோடு தான் இந்த கதை தொடங்குது. கேட்டுறாரு, ரொம்ப நாள் கழித்து பிறந்த மகன் தன்னுடைய வலது கால் தொடையோடு வெட்டி எடுக்க போகிறாங்க. அந்தளவுக்கு அந்த நோய் ஏதோ ஒரு நோய் தாக்கிருச்சு, வேறு வழி இல்லை, எடுத்தாக வேண்டிய கட்டாயம். டாக்டர் சொன்னதை எப்படி மனைவிட்ட சொல்கிறது மகன்கிட்ட சொல்கிறதுன்னு புரியாமல் தவிச்சிட்டு போய் ஒரு வழியாக டாக்டர் என்ன மாதிரி சொன்னாரோ அதே மாதிரி மனைவிட்ட சொல்லிடுறாரு. அதை கேட்டு அவர் எப்படி தாங்குவாளோ மாட்டாளோன்னு அதிர்ச்சியில் இருந்த அவருக்கு அவருடைய மனைவி அப்படியே வெறிச்சு பார்த்துட்டு ஒரு உணர்வற்ற நிலையில் அப்படியே இருந்துடுறாங்க. இப்படி அவர் பார்த்ததே இல்லை. அதற்கடுத்து நம்ம மகன்கிட்ட எப்படி சொல்ல போகிறோம், பெற்ற மகன்கிட்ட அப்படின்ற ஒரு குழப்பத்திலே இருக்கிறாரு. ஆனால் நடக்கும் நிகழ்வுகளை 20 வயசு பையன் அவருக்கு புரிஞ்சுக்கிற முடியும் தானே. நடக்கும் நிகழ்வுகளை வச்சு அந்த பையன் புரிஞ்சுக்கிறார், என்ன இருக்கும், நமக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது. கடைசியில் இனிமா கொடுத்து வயிற்றை கழுவி எடுத்துடணும், அப்போ தான் பண்ணுவாங்க அப்படின்னதும் இந்த கதை இப்படி தொடங்கி போகிறப்ப இதுக்கடுத்து இது நடந்துச்சு இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கதையை முடிச்சிடலாம். ஆனால் இந்த மருத்துவமனை நடைமுறை இருக்குல்ல, இதை வந்து நமக்கு தெரியப்படுத்தணும். அதில் ஏற்படுற அந்த ஒவ்வொரு செயல்பாட்டுக்கும் என்னென்ன விஷயங்கள்லாம் அங்கே இருக்கும், அது எந்த அளவுக்கு ஒரு நோயுற்றவரோ நோயுற்றவரின் கூட இருப்பவருக்கோ ஒரு வலியை உண்டாக்கும் அப்படின்றத காட்டுறதுக்காகவே ஒவ்வொரு செயலையும் இந்த எழுத்தாளர் ரொம்ப விவரங்களோட குறிப்பிட்டிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அப்போ வயிற்றை கழுவ மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த தந்தை தன் மகனுக்கான விஷயங்களை பார்த்து ரொம்ப நொந்து போய் வருத்தப்பட்டு ஒரு பக்கமாக கதை போயிட்டே இருக்குது. கதையை படிக்கும்போது ஏதாச்சும் ஒன்று தப்பு நடந்துருமோ அப்படின்னு தான் ஒரு பொதுவான புத்தியோடு தான் வாசிக்க தோன்றுது. முடியும் போது நல்லபடியாக தான் கதை முடியும், எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன, நமக்கு ஒரு பிரச்சனை வந்தப்போ எவ்வளோ மனம் நொந்து வெதும்பி அழுது புலம்பி எல்லாம் இருக்கிறோம். இதே நிலை ஏற்பட்ட ஒருத்தர் இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு தன்னை எப்படி மாற்றிக்கிட்டு இருக்காருன்றப்ப அந்த இடம் ஒரு நம்பிக்கை தரும் இடமா இருக்குது. அவரும் கூட இந்த விபத்து ஏற்பட்ட நேரத்தில் இந்த மாதிரி புலம்பி இருக்கலாம், நொந்திருக்கலாம், காலம் அவரை பக்குவப்படுத்தியிருக்கலாம். அந்த பக்குவத்தை தான் இவருக்கு அவர் கடத்தியிருக்கிறார். அதன் மூலமாக எழுத்தாளர் நமக்கும் கடத்துறார். எந்த துன்பமும் நிரந்தரம் இல்லை, கடந்து போகும் அப்படின்னு. இன்று உங்களோட இந்த தந்தைமை என்ற கதையை வாசித்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
தயாஜி அப்படிங்கிறவர் மலேசியாவிலேருந்து எழுதி அனுப்பிய ஒரு பக்க கதை தான் இது, கைதூக்கி பாபாக்கள். அந்த கதை படித்து நல்லா சிரித்தேன். நிறைய உண்மைகளை உணர்த்துகிற ஒரு அருமையான கதை. அந்த பாபாக்கு உலகெங்கும் வந்து ஆதரவு, பக்தர்கள் கூட்டம்.
அந்த பக்தர்கள் கூட்டம்னா அவருக்கு செல்ஃபோனே கிடையாது. ஆனால் அவர் பேரில் பல 20க்கும் மேற்பட்ட சமூக வலைதள கணக்குகள், 6 ட்விட்டர் அக்கௌண்ட்டுகள் அப்படின்னு ரொம்ப பிரபலமாக இருக்கிறார். அவருடைய செல்ஃபி எடுத்துக்கிட்ட படங்களை நிறைய பேர் தங்களுடைய ப்ரொஃபைல் பிக்சராக, டிபியாக வச்சிருக்கிறாங்க. பிறகு அந்த ஆசிரமத்தில் அவர்கிட்ட இருந்து சில மூலிகை பொருட்கள் வாங்கிட்டு போகிறவங்க இருக்கிறாங்க. அப்புறம் அவர் மந்திரிச்சு தர்ற உத்ராட்சம் கூட பல மாதம் காத்திருந்து ஆர்டர் போட்டு ஆன்லைன்லாம் வாங்கிக்கிறலாம். இப்படியாக ரொம்ப புகழ்பெற்ற பாபாவா இருக்கிறாரு அந்த கை தூக்கி பாபா. இவர் எப்படி கை தூக்கி பாபாவா ஆனார் அப்படின்றதே ஒரு அருமையான கதையா இருக்கு. உலக அமைதி வேண்டும் அப்படின்னு தனியாளா ஒரு நாள் கத்திக்கிட்டு இருந்திருக்காரு. இவரை யாருமே மதிக்கலை, எதுவும் கண்டுக்கிறல. அவர் அந்த கோயில் வாசல்ல உட்கார்ந்துருக்கும் போது ஒரு பிச்சைக்காரனை மாதிரி தான் எல்லாரும் பார்த்துருக்காங்க. அப்போ திடீர்னு ஒரு அசரீரி மாதிரி இவருக்கு ஒன்று தோன்றவும் என்ன நினச்சிருக்காரு, ரொம்ப சத்தமாக ஒரு கத்து கத்திருக்காரு. உலக அமைதிக்காக நான் இனிமே தவம் பண்ண போகிறேன், அந்த என்னுடைய வேண்டுதல் நிறைவேறும் வரை என்னுடைய வலது கையை கீழே இறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு கத்து கத்துறாரு. அந்த நேரத்தில் ஒரு மின்னலும் வெட்டுது. அது எல்லாத்தையும் அங்கிருந்து பார்த்த மக்கள் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அன்னைக்கு கையை தூக்குனவர் தான் இன்ன வரைக்கும் இறக்கலை. அதன் பிறகு பலர் வந்து எப்படி கையை உண்மையில தூக்கி இருக்கிறாரா, இந்த கை ரொம்ப நேரம் இப்படி இருக்க முடியுமா?
இன்றைக்கி ஒரு சிறுகதையை பற்றி பார்க்கலாமா? இன்றைக்கி நான் பேசுகிறக்காக தேர்ந்தெடுத்த சிறுகதை கருமாதி, எழுதியவர் சிவனு மனோஹரன். நான் இணையதளத்தில் இதை படித்தேன். இந்த கதையை படித்து முடிக்கும்போது இது கண்டிப்பாக பேசப்பட வேண்டிய ஒரு கதையாக இருந்தது இந்த கரு. அதனால தான் இதை தேர்ந்தெடுத்தேன். இந்த கதை நாயகன் ஒரு எழுத்தாளர் போல் அவர் உட்காந்துருக்கிறாரு. வெறும் தாள்களை வச்சுக்கிட்டு பேனா எடுத்துக்கிட்டு ஏதாச்சும் ஒன்று ஒரு படைப்பை எழுதுவோம் அப்படின்னு ஒரு நோக்கத்தோடு உட்காந்துருக்கிறாரு. ஒரு குரல் கேட்குது வெளியே, ஐயா சாமி பசிக்குது, 2 நாளாக சாப்பிடல, ஏதாவது சாப்பிட கொடுங்க அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. இவருக்கு அந்த இதில் உட்காந்துருந்தவருக்கு எங்கேயோ கேட்ட குரலாக இருக்கே, நமக்கு ரொம்ப தெரிஞ்ச குரலாக இருக்கேன்னு எந்திரிச்சு வெளில போய் பார்த்தா ஒரு பாட்டி நிற்கிறாங்க. பார்த்ததும் இவர், மரகதம் பாட்டி நீங்களா அப்படின்னு ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிடுறாரு. வாங்க வாங்க அப்படின்னதும் நீங்கள் அந்த பாட்டிக்கு தெரியல, யாருங்க நீ யாருப்பா அப்படின்னு கேட்குது. உங்கள் தோட்டத்து கண்டாக்கு மகன் நான், ஞாபகம் இல்லையா அப்படின்னது. அப்பா எனக்கு கண்ணு தெரியாமல் போச்சு, அவ்வளோவா பார்வை சரியில்லை, அவனாப்பா நீ அப்படின்னு பேசுகிறாங்க அந்த பாட்டி. அப்போ உள்ளே கூட்டு வந்துட்டார். நான் இதை படிக்கும்போது தோட்டத்துக்கு கண்டாக்கு அப்படின்னா இது ஒருவேளை அந்த பாட்டி தான் ஓனர் போல முதலாளியாக இருந்திருக்கும், அவங்ககிட்ட இவங்க வேலை பார்த்தாங்கன்னு நினச்சேன். பின்னாடி படிக்கும்போது இது ஒரு பதவி போல் தெரியுது.
அப்போ அந்த பாட்டியை உள்ளே கூட்டு வர்றாரு. உள்ளே கூட்டு வர்றமே தன் மனைவிக்கு சத்தம் போடுறாரு, பிரியா வேமா வா, நான் அடிக்கடி சொல்லுவேன்ல மரகதம் பாட்டின்னு, அவங்க வந்திருக்கிறாங்க, சாப்பாடு எடுத்து வை அப்படின்னதும் அந்த பாட்டிக்கு சாப்பாடு எடுத்து வச்சு சாப்பிட வைக்கிறப்ப அவருக்கு பல பழைய நினைவுகள் பின்னாடி போகுது. இப்போ தான் இந்த கண்டாக்குன்றது ஒரு பதவி போல் தெரியுது எனக்கு. அவங்க பாட்டி வேலை பார்த்த இடத்துல இவங்க அப்பா இருந்திருக்கிறாரு. அப்போ எனக்கும் அந்த பாட்டிக்குமான உறவு என் வயதை ஒத்தது அப்படிங்கிறாரு. என் அம்மாவோட இருந்த நினைவுகளோட பாட்டியோட இருந்த நினைவுகள் அதிகம். அந்த பாட்டி தான் இவரை வந்து நல்லபடியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க சின்ன பையனாக இருக்கும்போது. அப்போது எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைக்கிறதுலேருந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கிறது இந்த பாட்டியாக இருந்திருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க அப்பாவுக்கு வேலை மாற்றம் ஏற்படும் போது அந்த பாட்டிகிட்ட அவர் கேட்டிருக்காரு, பாட்டி நீ என் கூடவே வந்துடுறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ அந்த பாட்டி சொல்லியிருக்கு, இல்லைப்பா எனக்கும் பிள்ளைங்களாம் இருக்காங்களே, நீ படித்து பெரிய ஆளாகி இதே மாதிரி தோட்டத்துக்கு கண்டாக்காவா அப்போ பார்க்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் இவருக்கு ஞாபகம் வருது. பாட்டி சாப்பிட்றாங்க. ரொம்ப இயல்பான இன்னொரு காட்சி. தனக்கு நிறைய இடங்கள்ல கோபம் வரும். இந்த சமூகத்தில் முற்போக்கும் சமூக நீதி மற்ற நிறைய விஷயங்களை பேசுகிற எல்லாருக்கும் நிறைய இடங்களில் கோபம் வரும். ஆனால் அது எல்லாத்தையுமே எல்லா இடத்துலையும் காட்டிடவும் முடியாது. அடக்கிக்கிட்டே வர்றாரு. இப்படி விட்டுட்டீங்களடா அம்மாவை ரோட்டில் பிச்சை எடுக்க விட்டுட்டு இப்போ படையல் போட்டது கூட இது இந்த காரணம் தான் அப்படின்னு தெரிஞ்சப்போ ரொம்ப வருத்தத்தோடு பின் நடந்து வீட்டுக்கு வர்றாரு வண்டிக்கு. அவர் வரும்போது அவருக்கு யோசிக்கிறார், ஒரு நல்ல படைப்புக்கான அவருக்கு தேவையான கதையும் களமும் கிடைத்து விட்டது, ஆனால் எழுதத்தான் மனசில் அப்படின்னு முடிச்சிடறாரு. இதை படித்து முடிக்கும்போது நிறைய விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு தெரிஞ்சவங்களை வச்சு பொருத்தி பார்த்து கொள்ள முடியும். நான் முன்பு ஃபேஸ்புக்கில் கூட ஒரு பதிவு எழுதியிருந்தேன். மீண்டவர் எவருமே இல்லை, போயிட்டாங்கன்னா போனது தான். அவங்க போன பிறகு அவங்க படத்துக்கு பூ போட்டு மாலை போட்டு விளக்கேற்றி அதை கும்பிட்றத விட அவங்க இருக்கும்போது அவங்களுக்கு நல்லா சாப்பாடு போட்டு அவங்க முதுமையில் பேச்சு துணையாக இருந்தால் அதுவே சிறந்த செயலாக இருக்கும் அப்படின்னு முன்பு ஒரு பதிவு எழுதியிருந்தேன். அது எனக்கு நினைவுக்கு வந்தது. கருமாதி நம்ம சமூகத்தில் நடக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனையை பேசுகிற ஒரு சிறுகதை. ஆனால் இது எழுதியது 2005ஆம் ஆண்டு போல். இன்றைக்கி தான் எனக்கு இணையதளத்தில் கண்ணில் பட்டு நான் படித்தேன். அதை உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். மகிழ்ச்சி, மிக்க நன்றி.